சண்டீராக வந்த கோட்டா பின்கதவு வழியாக தப்பியோட நேரிட்டது. சாமர சம்பத் தெரிவிப்பு. சிறார்களுக்கு வயதுக்கேற்ற பாலியல் கல்வி, பிரதமர் தெரிவிப்பு. நாங்கள் நெத்தலிகள் அல்ல, சுறாக்களை பிடித்துள்ளோம், அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவிப்பு. ரணிலை மீண்டும் கைது செய்ய நடவடிக்கை. அரசாங்கத்திற்கு எதிரான பேரணி அனாவசியமானது, கலந்து கொள்ளப் போவதில்லை, சம்பிக்க புறக்கணிப்பு. மட்டக்களப்பில் செவ்வந்தி பாணியில் செயற்பட்டு வந்த போலி ஆண் சட்டத்திரணி ஒருவர் கைது. விடுதலை புலிகளை இலக்கு வைத்துள்ள டி சிண்டிகேட் நிலைப்பாட்டை அறிவித்து ஆனந்த விஜயபால. போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட பிள்ளையானின் மொழிபெயர்ப்பாளர் கைது. அந்நிய செலாவணி ஆடம்பர வாகன இறக்குமதிக்கு அரசு வீணடிக்கிறது, முன்னிலை சோசலிச கட்சி குற்றச்சாட்டு. கைதின் போது விழுங்கப்பட்ட இருபத்தெட்டு ஹெரோயின் பக்கெட்கள் மீட்பு. பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் துன்புறுத்தல்களை தவிர்க்க பிள்ளைகளுக்கு வயதுக்கேற்ற பாலியல் கல்வி முறைமையை அறிமுகப்படுத்த வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கண்டி மாவட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கு அறிவுறுத்தும் நிகழ்ச்சி இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பான திட்டங்களை தயாரிப்பதற்கு நிபுணர்களின் பரிந்துரைகள் மற்றும் ஆலோசனைகளை பெற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் இதன்போது கூறினார். அங்கு மேலும் உரையாற்றிய அவர், ஆறாம் தரத்திற்காக வயதுக்கேற்ற வகையில் ஒரு புத்தகத்தை நாங்கள் தயாரித்துள்ளோம். பாலியல் கல்வி வழங்கப்பட வேண்டும் என்று சுகாதார அமைச்சு, குறிப்பாக குடும்ப நல சுகாதார பிரிவு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. நம் நாட்டில் பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் துன்புறுத்தல்களுக்கு பிள்ளைகள் உள்ளாகும் போக்கு அதிகரித்து வருவதால் இதிலிருந்து பாதுகாக்க பிள்ளைகளுக்கு இது பற்றி கற்பிக்க வேண்டும் என்று குடும்ப நல சுகாதார பிரிவு மற்றும் சுகாதார அமைச்சு தொடர்ந்து எங்களிடம் கூறி வருகின்றன. அதேபோல் இது ஒரு பாரதூரமான பிரச்சினை என்று சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையும் எங்களிடம் கூறியுள்ளது. தங்களது உடலை பாதுகாத்துக் கொள்வது குறித்து பிள்ளைகளுக்கு அறிவுறுத்தப்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளது. இதுகுறித்து அந்த அமைச்சுகள் மற்றும் அதிகார சபைகளுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகிறோம். அவர்களின் பரிந்துரைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. எந்த வயதில் எவ்வாறு எப்போது அறிமுகப்படுத்துவது என்று இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. இந்த கலந்துரையாடல்களின்படி பிள்ளைகளுக்கு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய விதம் மற்றும் தங்களது உடலில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து வயதுக்கேற்ற வகையில் சரியான கல்வி கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். இந்த விடயங்களை நாங்கள் சுகாதாரத்துறையின் நிபுணர்களின் ஆலோசனையின்படியே செய்வோம் என்றார். ஐஸ் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் மேயரின் கணவரும் பிள்ளையானின் மொழிபெயர்ப்பாளருமான நபரை மூன்று நாள் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் அனுமதி அளித்துள்ளார். மட்டக்களப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றை அடுத்து ஊழல் ஒழிப்பு மற்றும் போதை ஒழிப்பு பிரிவு போலீசார் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு முதலியார் வீதியில் உள்ள வீடொன்றை முற்றுகையிட்ட போது அங்கு வியாபாரத்தில் ஈடுபட்டவர் என கூறப்படும் ஒருவர் ஐம்பது கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார். இவர் பிள்ளையான் என அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தனின் மொழிபெயர்ப்பாளரும் மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் மேயரின் கணவர் என்றும் கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து முதலியார் வீதியில் உள்ள ஒரு வீடொன்றில் தச்சு வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கூழாவடி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் இருநூற்று ஐம்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைதானார். இருவரும் நேற்று முன்தினம் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது கைது செய்யப்பட்ட வியாபாரியான பிள்ளையானின் மொழிபெயர்ப்பாளரை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதவான் அனுமதித்தார். இருநூற்று ஐம்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட தச்சு தொழிலாளியை பிணையில் விடுவித்து நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சிகள் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்று கூடுகின்றன. இந்த பேரணியில் நாங்கள் கலந்து கொள்ளப் போவதில்லை என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பல சிறந்த விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அனைத்து விடயங்களையும் விமர்சிக்கும் மனநிலையில் நாங்கள் இல்லை. சிறந்தவற்றை வரவேற்போம். இந்த வரவு செலவு திட்டத்தில் அரசு செலவுகள் குறைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தேசிய தொழிற்துறையை மேம்படுத்தும் திட்டங்கள் நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணி எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ளது. இது ஒரு அனாவசியமான பேரணி என்றே குறிப்பிட வேண்டும். இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் ஐந்து ஆண்டு காலத்திற்கு ஆணை வழங்கியுள்ளார்கள். அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சிகள் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்று கூடுகின்றன. பேரணிகள் போராட்டங்களினால் அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்க முடியாது. நாங்கள் இந்த பேரணியில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்றார். இலங்கையில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட இருநூறு பேர் வெளிநாடுகளில் தங்கியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெளிநாடுகளில் தங்கியுள்ள சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டவர்களில் எண்பது பேர் பாரிய குற்றச்செயல்களில் ஈடுபட்டு திட்டமிட்ட குற்றக்குழுக்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வெளிநாடுகளில் தங்கியுள்ள குற்றக்குழு உறுப்பினர்களில் பலர் அந்த நாடுகளில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சுற்றுலா சென்றுள்ள போர்வையில் அவர்கள் அங்கு தங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களில் அதிகமாக தேடப்படுவோர் பட்டியலில் உள்ளவர்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அந்த வகையில் குறித்த சந்தேக நபர்களை நாட்டிற்கு அழைத்து வருவது தொடர்பில் சம்பந்தப்பட்ட நாடுகளுடன் தேவையான ராஜேந்திர நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதற்காக விசேட குழுக்கள் செயற்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மத்திய கிழக்கு நாடுகளில் மறைந்து போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் ஏழு பேர் இலங்கை அரசாங்கத்திடம் சரணடைய ஒப்புக்கொண்டுள்ளார்கள் என அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
போதைப் பொருளுக்கு எதிராக அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகளை நெருக்கடிக்குள்ளாக்குவதற்குத்தான் எதிர்த்தரப்பினர் ஜனாதிபதி மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். யுக்திய சுற்றி வளைப்பில் நெத்தலி மீன்களை பிடித்தது போன்று நாங்கள் செயற்படவில்லை, சுறாக்களை பிடித்துள்ளோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். மகரகம பகுதியில் நேற்று நடைபெற்ற போலீஸ் அதிகாரிகளுடனான கலந்துரையாடலின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது: கடந்த அரசாங்கங்களின் ஆசீர்வாதத்துடன் போதைப்பொருள் வர்த்தகம் நகரம் முதல் கிராமம் வரை முன்னெடுக்கப்பட்டது. பாதாள குழுக்களை ஆட்சியாளர்கள் பாதுகாத்தார்கள். இதன் விளைவை இன்று முழு நாடும் எதிர்கொள்கிறது. தமது பிள்ளைகள் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகுவதை எந்த பெற்றோரும் விரும்புவதில்லை. போதைப்பொருள் ஒழிப்புக்காக அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு பெற்றோர் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவார்கள். பாதாள குழுக்களுக்கும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்கும் போது அரசியலமைப்பு சர்வாதிகாரம் என்று குறிப்பிட்டுக் கொண்டு எதிர்க்கட்சியினர் அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்றிணைகிறார்கள். ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் போதைப்பொருள் ஒழிப்புக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்களை சிறையில் அடைத்தால் மாத்திரம் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது. போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வளிப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இரண்டாயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் யுக்திய சுற்றி வளைப்பினை மேற்கொண்டார். இந்த சுற்றி வளைப்பில் நெத்தலி மீன்கள் மாத்திரமே அகப்பட்டன. சுறாக்கள் அரசியல்வாதிகளின் கட்டளைக்கமைய பாதுகாக்கப்பட்டன. போதைப்பொருள் வியாபாரத்தில் பிரதான நபர்களாக தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் செயற்பட்ட சுறாக்களை நாங்கள் கைது செய்துள்ளோம். போதைப் பொருளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்றார். சுயேட்சை குழு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தனது பாதுகாப்புக்காக வைத்திருந்த வாளையும் கைவிட்டு விட்டதாக தெரிவித்துள்ளார். பிபிசி சிங்கள சேவைக்கு அளித்த பேட்டியிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். எனது தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக துப்பாக்கி தேவையில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கூறினார். மேலும் தனது தற்காப்புக்காக தான் வைத்திருந்த வாளையும் கைவிட்டதாக குறிப்பிட்டார். இதேவேளை தற்போது நடைபெற்று வரும் வரவு செலவு திட்டம் மீதான விவாதத்தில் அர்ச்சுனா எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோரையும் கள்வர்கள் என பேசியதும் குறிப்பிடத்தக்கது. அந்நிய செலாவணியை ஆடம்பர வாகன இறக்குமதிக்கு அரசாங்கம் வீணடிப்பதன் மூலம் இலங்கையின் பொருளாதாரத்தை பாரிய நெருக்கடிக்கு இட்டுச் சென்றுள்ளதாக முன்னிலை சோசலிச கட்சியின் கல்விச் செயலாளர் புபுது ஜெயகொட குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஏற்றுமதி வருமானம் ஏழு தசம் மூன்று சதவீதமாக அதிகரித்த போதிலும் இறக்குமதி செலவுகள் பனிரெண்டு தசம் இரண்டு சதவீதமாக அதையும் விட அதிகமாக உயர்ந்துள்ளதால் நாட்டின் வர்த்தக சமநிலையில் பாதகமான விளைவு ஏற்பட்டுள்ளதுடன் வர்த்தக பற்றாக்குறை ஒன்று தசம் இரண்டு பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது. வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை நீக்குவது நாட்டின் பொருளாதாரத்தை மிக மோசமான நெருக்கடியில் தள்ளும் என்று எச்சரிக்கை விடுத்த போதிலும் அரசாங்கம் அதற்கு செவிசாய்க்கவில்லை.
ஆடை தொழில் மற்றும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் சிரமப்பட்டு கடந்த ஆண்டை விட மேலதிகமாக எழுநூறு மில்லியன் டாலரை ஈட்டி தந்துள்ளனர். ஆனால் அந்த தொகையை போன்று சுமார் இரு மடங்கு ஆடம்பர வாகனங்களை இறக்குமதி செய்ய செலவிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று கூறிக்கொண்டாலும் பருப்பு, வெங்காயம், சவர்க்காரம் மற்றும் பிள்ளைகளின் பாடசாலை புத்தகங்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கு பெரும் வரியை அரசாங்கம் விதித்துள்ளது. இதற்கு முற்றிலும் முரணாக சொத்து மற்றும் பெரு நிறுவனங்களுக்கு பெரிய அளவிலான வரிச்சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளன. கடந்த எட்டு மாதங்களில் நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பில் வெறும் எண்பத்தி நான்கு மில்லியன் டாலர் மட்டுமே சேர்க்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள நான்கு மாதங்களில் டாலர் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று மில்லியன் ஈட்டுவது சாத்தியமற்றது என்றும் இதுவே நாட்டின் அடிப்படை நெருக்கடியாகும். இதனிடையே கொத்தலாவல தனியார் பல்கலைக்கழகத்திற்காக அரசு நிதியிலிருந்து எழுநூறு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. கல்விக்காக உலகில் மிக குறைவாக செலவு செய்யும் மூன்று நாடுகளில் இலங்கையும் உள்ளது. இது பாரிய சமூக விளைவுகளை ஏற்படுத்தும் என்றார். இணையம் மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி நடத்தப்படும் நிதி மோசடிகள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அதிகரித்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இணையதளங்கள் மூலமாக நடைபெறும் மோசடி நடவடிக்கைகள் குறிப்பாக டெலிகிராம், வாட்ஸ்அப் போன்ற கணக்குகள் மற்றும் ஏனைய சமூக ஊடக குழுக்களை பயன்படுத்தி நடத்தப்படும் நிதி மோசடிகள் குறித்து தொடர்ச்சியான முறைப்பாடுகள் பதிவாகி வருகின்றன. மோசடியாளர்கள் பொதுமக்களை ஏமாற்றி அவர்களது வங்கிக் கணக்கு இலக்கங்கள், கடவுச்சொல் மற்றும் கியூ ஆர் குறியீடுகள் போன்ற ரகசிய தகவல்களை பெற்றுக் கொள்கின்றனர். பின்னர் நிகழ்நிலை வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக கூறி பல்வேறு கணக்குகளுக்கு பணம் செலுத்தும்படி ஊக்குவித்து நிதி மோசடிகளில் ஈடுபடுவதாக அறிய முடிகின்றது. அண்மை காலமாக குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாகவும் உயர்கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதாகவும் கூறி பாரிய அளவிலான நிதி மோசடிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் இணையதளத்தை பயன்படுத்தும் போது இத்தகைய மோசடிகள் தொடர்பாக எச்சரிக்கையாக செயற்படுமாறு போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. மட்டக்களப்பு நீதிமன்றத்திற்குள் செவ்வந்தி பாணியில் ஆண் சட்டத்தரணிகள் அணியும் ஆடை போல் அணிந்து உள்நுழைந்து வழக்காடி தருவதாக பொதுமக்கள் பலரிடம் பல லட்சம் ரூபாவை மோசடி செய்ததுடன் சில சட்டத்தரணிகளையும் ஏமாற்றி நடமாடி வந்துள்ள போலீஸ் சட்டத்தரணி ஒருவரை சனிக்கிழமை ஒந்தாச்சி மடத்தில் வைத்து கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்ததுடன் சட்டத்தரணிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி தெரிய வருவதாவது, மாவட்டத்தில் உள்ள பிரதேசம் ஒன்றைச் சேர்ந்த பெண்ணொருவர் வீட்டில் தங்க ஆபரணங்கள் திருட்டு போன சம்பவம் தொடர்பாக மீட்கப்பட்ட தங்க ஆபரணங்களை நீதிமன்றத்திலிருந்து மீளப் பெறுவது தொடர்பாக மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் இடம்பெற்று வரும் வழக்கு விசாரணைக்கு வழக்காடுவதற்காக நல்ல சட்டத்தரணி ஒருவரை தேடிய நிலையில் அவருக்கு அறிமுகமான ஒருவர் தனது வழக்காடிய நல்ல சட்டத்தரணி இருப்பதாக போலீஸ் சட்டத்தரணியின் தொலைபேசி இலக்கத்தை வழங்கியுள்ளார். இதனையடுத்து குறித்த பெண் அந்த தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்ட நிலையில் போலீஸ் சட்டத்தரணி தான் அந்த தங்க ஆபரணங்களை மீட்டுத் தருவதாகவும் இதனை மிக விரைவாக மீட்பதற்கு நீதிமன்றத்தில் சிலருக்கு பணம் வழங்க வேண்டும், வழக்கு தொகை என இரண்டு லட்சம் ரூபாய் கோரியுள்ளார். அதற்கு குறித்த பெண் சம்மதித்து அவருக்கு முற்பணமாக ஒரு லட்சம் ரூபாவை வழங்கியுள்ளது. அடுத்த சில தினங்களின் பின்னர் கடந்த அக்டோபர் மாதம் வழக்கிற்கு நீதிமன்றத்திற்கு வருமாறு கடிதம் வந்துள்ளது. இந்த நிலையில் போலீஸ் சட்டத்தரணி தான் முன்னகர்வு பத்திரம் தாக்கல் செய்ததை அடுத்து வழக்கிற்கு வருமாறு அழைப்பு கடிதம் வந்துள்ளதாக குறித்த பெண்ணிடம் தெரிவித்துள்ளார்.
அப்போது குறித்த பெண் நவம்பர் மாதம் திகதியிடப்பட்ட வழக்கை முன்கூட்டியே பணம் வழங்கி மூன்று தினங்களில் நீதிமன்றத்திற்கு வருமாறு அழைப்பு கிடைத்துள்ளது. அவர் நல்ல சட்டத்தரணி என எண்ணிக்கொண்டார். இதனையடுத்து அங்குள்ள சட்டத்தரணி ஒருவருடன் தொடர்பு கொண்டு தான் கொழும்பு உயர் நீதிமன்ற சட்டத்தரணியினை அறிமுகப்படுத்திக் கொண்டு எனக்கு கல்முனை, திருகோணமலை போன்ற உயர் நீதிமன்றங்களில் வழக்கு இருப்பதாகவும் தனது வாடிக்கையாளர் ஒருவரின் குறித்த வழக்கை எடுத்து நடாத்துமாறு கோரியதை அடுத்து அந்த சட்டத்தரணி அந்த வாடிக்கையாளரை என்னை சந்திக்குமாறு தெரிவித்துள்ளார். இதனையடுத்து குறித்த வழக்கு தொடர்பாக மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் உள்ள குறித்த சட்டத்தரணியை பெண் சந்தித்து வழக்கு தொடர்பாக தெரிவித்ததை அடுத்து மூன்று வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகி வந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவ தினமான வெள்ளிக்கிழமை வழக்கு விசாரணைக்காக குறித்த பெண் மற்றும் போலீஸ் சட்டத்தரணி சென்றுள்ள நிலையில் ஏற்கனவே வழக்கிற்கு ஆஜராகிய சட்டத்தரணி இந்த போலீஸ் சட்டத்தரணி தொடர்பாக சந்தேகம் எழுந்ததை அடுத்து அவரை அங்கிருந்து பதிவாளர் காரியாலயத்திற்கு அழைத்துச் சென்று இவர் சட்டத்தரணியான உறுதிப்படுத்துமாறு கோரியுள்ளார். அதனை அடுத்து நீதிமன்ற பதிவாளர் போலீஸ் சட்டத்தரணியிடம் அடையாள அட்டையை கோரிய போது அவர் தனது வாகனத்தில் இருக்கிறது எடுத்துக்கொண்டு வருவதாக தெரிவித்து அங்கிருந்து சட்டத்தரணிகள் வாகனம் நிறுத்தும் பகுதிக்கு சென்று தனது வாகனத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்த போலீஸ் சட்டத்தரணி தொடர்பாக நீதவானின் கவனத்திற்கு கொண்டு வந்ததை அடுத்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்ததை அடுத்து குறித்த போலீஸ் சட்டத்தரணி நேற்று முன்தினம் இரவு ஒந்தாச்சி மடத்தில் உள்ளவரது வீட்டில் வைத்து கைது செய்தனர். இதில் கைது செய்த போலீஸ் சட்டத்தரணி நீதிமன்றத்திற்கு வெளியில் உள்ள சட்டத்தரணிகள் காரியாலயங்களுக்கு சென்று மற்றும் தொலைபேசியூடாக தொடர்பு கொண்டு தான் கொழும்பு உயர் நீதிமன்ற சட்டத்தரணியினை அடையாளப்படுத்தும் அட்டை காட்டி தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு எனக்கு திருகோணமலை, கல்முனை, வாழைச்சேனை போன்ற நீதிமன்றங்களில் வழக்கு இருப்பதாகவும் அங்கு ஆஜராக வேண்டியதுள்ளதாக தான் ஒரு பிரபல சட்டத்தரணி போல வழக்குகள் அதிகமாக இருப்பது போல் காட்டிக்கொண்டு தனது வாடிக்கையாளரின் வழக்கு விசாரணைகளுக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கோரியுள்ளார். இவ்வாறு போலீஸ் சட்டத்தரணி தனது பல வாடிக்கையாளர்களை பல சட்டத்தரணிகளுக்கு வழங்கியுள்ளது. வாடிக்கையாளர்களிடம் தனது சிரேஷ்ட கனிஷ்ட சட்டத்தரணிகளின் அறிமுகப்படுத்திக் கொண்டு வழக்கு தொகையாக பல லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு மோசடி செய்துள்ளார் என்றும் கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக சட்டத்தரணி போல நீதிமன்றத்திற்குள் தனது வாகனத்துடன் உள்நுழைந்து சட்டத்தரணிகள் வாகனம் நிறுத்தும் பகுதியில் தனது வாகனத்தை நிறுத்தி நீதிமன்ற வளாகத்திற்குள் நடமாடி வந்துள்ளதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சட்டத்தரணியின் அடையாளப்படுத்தும் போலி வருகை அட்டை மற்றும் ரப்பர் முத்திரை, சட்டத்தரணியின வாகனத்திற்கு அடையாளப்படுத்தி ஒட்டப்படும் ஸ்டிக்கர், கருப்பு கழுத்துப்பட்டி, கோட் சூட் வழக்குகளை கொண்ட பதினாறு பயல்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளதுடன் அவரை விசாரணையின் பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மட்டு பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய உளவுத்துறை அமைப்புகள் இந்திய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவான தாவூத் இப்ராஹிம் சிண்டிகேட்டிற்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்களுக்கும் இடையில் ஒரு புதிய கூட்டணி உருவாகியுள்ளதாக வெளியான செய்தி தொடர்பாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கருத்து வெளியிட்டுள்ளார். அதன்போது இலங்கையில் நடைபெறும் எந்த ஒரு சட்டவிரோத நடவடிக்கைக்கும் எதிராக காவல்துறை மற்றும் பிற தொடர்புடைய அதிகாரிகள் உறுதியான நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட செய்தி குறித்து தென்னிலங்கை ஊடகம் ஒன்று எழுப்பியுள்ள கேள்விக்கு பதில் அளிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் குறிப்பிட்ட தகவல் தொடர்பாக தனக்கு எதுவும் தெரியாது என்றும் போதைப்பொருள் கடத்தலை எதிர்த்து போராட அரசாங்கம் ஏற்கனவே ஒரு பெரிய திட்டத்தை தொடங்கியுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த குறிப்பிட்ட விஷயம் குறித்து தனக்கு தெரியாது. இருப்பினும் போதைப்பொருள் வர்த்தகத்தை எதிர்த்து போராட நாங்கள் ஒரு பெரிய திட்டத்தை தொடங்கியுள்ளோம். எனவே ஏதேனும் சட்டவிரோத நடவடிக்கை நடந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். காவல்துறைக்கு இந்த தகவல் கிடைத்திருக்கலாம். அவர்கள் அதன்படி செயற்படுவார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். டி சிண்டிகேட் என்று அழைக்கப்படும் தாவூத் இப்ராஹிம் சிண்டிகேட் தென்னிந்தியா மற்றும் இலங்கை வழியாக தன் போதைப்பொருள் வலையமைப்பை விரைவுபடுத்துவதற்காக முன்னாள் விடுதலை புலிகள் இயக்கத்தினருடன் இணைந்து செயற்படுவதாக இந்திய உளவுத்துறை அமைப்புகள் உயர்மட்ட எச்சரிக்கை வெளியிட்டுள்ளன. மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் பிற மாநிலங்களில் தீவிரப்படுத்தப்பட்ட சட்ட நடவடிக்கைகள் காரணமாக மேற்கு மற்றும் வட இந்தியாவில் டி சிண்டிகேட் பெரும் இழப்புகளை சந்தித்துள்ளதாக எச்சரிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதிய வழிகளை தேடி இந்த குழு தற்போது தமிழ்நாடு மற்றும் இலங்கை முழுவதும் விடுதலை புலிகளின் பழைய கடத்தல் வலையமைப்பை பயன்படுத்தி போதைப் பொருட்களை கொண்டு செல்வதாக செய்திகள் வெளியாகியுள்ளமை பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ராஜகிரிய பகுதியில் விவசாய அமைச்சுக்கான பல மாடி கட்டடத்தை வாடகைக்கு பெற்றுக் கொள்வதில் நடந்த நிதி முறைகேடுகள் தொடர்பான விசாரணையில் ரணில் கைது செய்யப்படலாம் என தென்னிலங்கை ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மூத்த திரைப்பட நடிகை சபிதா பெரேராவின் கணவருக்கு சொந்தமான இந்த கட்டடம் முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது விவசாய அமைச்சுக்கு வாடகைக்கு எடுக்கப்பட்டது. இதற்கான மாத வாடகை இருபத்தோரு மில்லியன் ரூபாய் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இங்கு நடந்த முறைகேடுகள் தொடர்பான விசாரணை தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த கட்டடத்தை வாடகைக்கு எடுத்ததற்கான அமைச்சரவை பத்திரம் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவால் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனால் எதிர்காலத்தில் அவரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட பின்னர் ரணில் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நிதி மோசடி தொடர்பில் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவருக்கு ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஏறாவூரில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்து நானூறு மில்லிகிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போது வாயில் விழுங்கிய இருபத்தெட்டு பக்கெட்டுகளை கொண்ட ஹெரோயின் போதைப் பொருளை சிறைச்சாலை மலசல கூடத்தில் மலம் கழிக்க வைத்து மீட்டெடுத்த சம்பவம் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். ஏறாவூர் ரகுமானியா வீதியைச் சேர்ந்த குறித்த போதைப்பொருள் வியாபாரி சம்பவ தினமான வெள்ளிக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டு சனிக்கிழமை ஏறாவூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது நீதவான் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டதை அடுத்து அன்றைய தினமே மட்டக்களப்பு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட குறித்த நபர் சிறைச்சாலை அதிகாரியிடம் தன்னை கைது செய்யும் போது தன்வசம் இருந்த இருபத்தெட்டு சிறிய பக்கெட்டுகளை கொண்ட ஹெரோயினை வாயில் போட்டு விழுங்கிவிட்டதாகவும் இது தொடர்பாக போலீசாரிடமும் யாரிடமும் தெரிவிக்கவில்லை எனவும் கூறியுள்ளார். இதனையடுத்து சிறைச்சாலை அதிகாரிகள் குறித்த நபரை சிறைச்சாலை மலசல கூடத்தில் மலம் கழிக்கச் செய்த போது மலத்துடன் வாயில் போட்டு விழுங்கப்பட்ட இருபத்தெட்டு பாக்கெட்டுகளை கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளை மீட்டனர். சிறையில் அடைக்கப்பட்ட நாற்பத்தி ஐந்து வயதுடையவர் நீண்டகாலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார் எனவும் அவரை மீண்டும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது இந்த வழக்கிற்காக மீண்டும் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குப்பிளான் சந்தையில் இடம்பெற்ற குழுமோதலில் ஐவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த ஐவரும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் இரண்டு குழுவினருக்கிடையே நேற்றைய தினம் குப்பிளான் சந்தையில் மோதல் இடம்பெற்றது. இதன்போது ஒரு குழுவினைச் சேர்ந்த ஒருவரும் மற்றைய குழுவினரைச் சேர்ந்த மூவரும் சமாதானப்படுத்தச் சென்ற முச்சக்கர வண்டி சாரதியும் என ஐவர் படுகாயமடைந்தனர். குறித்த குழுவினர் மதுபோதையில் மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை சுன்னாகம் போலீசார் கைது செய்தனர். சண்டியராக ஆட்சிக்கு வந்த கோட்டாபய ராஜபக்ச பின்கதவு வழியாக தப்பித்து படகு மூலம் நாட்டை விட்டு வெளியேற நேரிட்டது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்த அரசாங்கம் பொருளாதார மத்திய நிலையங்களின் செயற்பாடுகளை குழப்ப முயற்சிப்பதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். வியாபாரங்கள் பற்றி எந்தவித புரிதலுமின்றி அமைச்சர் தீர்மானங்களை எடுப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வீதியில் கருவேப்பிலை கட்டு ஒன்றையேனும் விற்பனை செய்த அனுபவம் தமக்கு உண்டு என அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் எதிர்ப்பு வெளியிடும் திட்டங்களை நாம் முன்னெடுப்பது பொருத்தமற்றது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சந்தர்ப்பங்களில் கௌரவத்தை பார்க்காது ஒன்று இரண்டு அடிகள் பின்வாங்குவதில் பிழையில்லை என அவர் தெரிவித்துள்ளார். பலம் பொருந்திய சண்டீர் என ஆட்சி பீடமேறிய கோட்டா பின்கதவு வழியாக தப்பிச் செல்ல நேரிட்டதனை நினைவுபடுத்துவதாக சாமர சம்பத் தெரிவித்துள்ளார்.